வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு ஐயாறு, அதாவது இப்போது திருவையாறு என்று அழைக்கப்படுகிற ஒரு சிவஸ்தலத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இருக்க திருமுறை 130. இறைவர் செம்பொற் சோதிநாதர், இறைவியார் அறம் வளர்த்த நாயகி. மழை வளம் வேண்டியும் பாடக்கூடிய ஒரு பதிகம். புலன் ஐந்தும் பொறி கலங்கி நெறி மயங்கி அறிவு அழிந்திட்டு ஐம்மேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர மழையென்று அஞ்சி சிலமந்தி அலமந்து மரம் ஏறி முகில் பார்க்கும் திருவையாறே. விடல் ஏறு படநாகம் அரைக்கு அசைத்து வெற்பு அரையன் பாவையோடும் அடலேறு ஒன்றது ஏறி அம் சொல்லீர். பலி என்னும் அடிகள் கோயில் கடலேறி திரைமோதி காவேரியின் உடன் வந்து கங்குல் வைகித் திடலேறி சுரிசங்கம் செழுமுத்து அங்கு ஈன்று அலைக்கும் திருவையாறே. கங்காளர் கைலை மலையாளர் கானப் பேராளர் மங்கை பங்காளர் திரிசூலப் படையாளர் விடையாளர் பயிலும் கோயில். கொங்கால் அப்பொழில் நுழைந்து கூர்வாயால் இறகு உலர்த்திக் கூதல் நீங்கிச் செங்கால் நல்வெண் குருகு பைங்கா கானல் இரைதேறும் திருவையாறே. ஊன் பாயும் உடைத்தலை கொண்டு ஊர் ஊரின் பலிக்கு உழல்வார் உமையாள் பங்கர் தான் பாயும் விடை ஏறும் சங்கரனார் தழல் உருவர் தங்கு கோயில். மான் பாய வயலருகே மரம் ஏறி மந்திப்பாய் மடுகள் தோறும் தேன் பாய மீன் பாய செங்கமல மொட்டு அலரும் திருவையாறே. நீரோடு கூவிளமும் நிலாமதியும் வெள்ளெருக்கும் நிறைந்த கொன்றைத் தாரோடு தன் கரந்தை சடைக்கு அணிந்த தத்துவனார் தங்கும் கோயில். காரோடு விசும்பு அளந்து கடிநாறும் பொழில் அணைந்த கமழ்தார் வீதி தேரோடும் அரங்கு ஏறி சேயிழையார் நடம் பயிலும் திருவையாறே.
வேந்து ஆகி விண்ணவர்க்கும் மண்ணவர்க்கும் நெறி காட்டும் விகர்த்தன் ஆகி பூந்தாம் நறுங்கொன்றை நடைக்கு அணிந்து புண்ணியனார் நண்ணும் கோயில். காந்தாரம் இசையமைத்துக் காரிகையார் பண்பாட கவினார் வீதித் தேம்தாம் என்று அரங்கு ஏறி சேயிழையார் நடமாடும் திருவையாறே. நின்று உலாம் நெடும் விசும்பில் நெருக்கி வர புறமூன்றும் நீள்வாய் அம்பு சென்று உலாம்படி தொட்ட சிலையாழி மலையாளி சேரும் கோயில். குன்றெலாம் குயில் கூவ கொழும் பிரசமலர் பாய்ந்து வாசம் மல்கு தென்றலார் அடிவருடச் செழுங்கரும்பு கண் வளரும் திருவையாறே. அஞ்சாதே கைலைமலை எடுத்த அரக்கர்கோன் தலைகள் பத்தும் மஞ்சாடு தோள் நெறிய அடர்த்து அவனுக்கு அருள் புரிந்த மைந்தர் கோயில். இஞ்சாயல் இளந்தெங்கின் பழம்விழ இளமேதி இரிந்து அங்கு ஓடிச் செஞ்சாலிக் கதிர் உழுக்கிச் செழுங்கமல வயல்படியும் திருவையாறே. மேல் ஓடி விசும்பு அணவிவியன் நிலத்தை மிக அகழ்ந்து மிக்கும் நாடும் மாலோடு நான்முகனும் அறியாத வகை நின்றான் மன்னும் கோயில். கோலோட கோல் வளையார் கூத்தாட குவிமுலையார் முகத்தில் இன்று சேலோட சிலையாட சேயிழையானார். சேலோட சிலையாட சேயிழையார் நடமாடும் திருவையாறே. குண்டாடு குற்று உடுக்கை சமணரோடு சாக்கியரும் குணம் ஒன்றும் இல்லா மிண்டாடும் மிண்டர் உரை கேளாதே ஆலாமின் மேவித் தொண்டீர் என் தோளார் முக்கண்ணார் எம் ஈசர் இறைவர் இனிது அமரும் கோயில் செண்டாடு புனல் பொன்னிச் செழுமணிகள் வந்தழைக்கும் திருவையாறே. அன்னம் அலிபொழில் புடைசூழ் ஐயாறு எம்பெருமானை அந்தண் காழி மன்னிய சீர்மறை நாவன் வளர் ஞான சம்பந்தன் மருவு பாடல் இன் இசையால் இவை பத்தும் இசையும் கால் ஈசனடி ஏத்துவார்கள். தன்னிசையோடு அமருலகில் தவநெறி சென்று எய்துவார் தாழாது அன்றே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.